கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தை இன்றைக்கு காலையில் நாலு மணிக்கே எங்கள்கிட்ட சொன்ன வார்த்தை, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். இதை சொன்ன உடனே எங்களுக்கு தெரியும். இதில் ஆகாய் ஆகாய் ரெண்டாவது அதிகாரத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். களஞ்சியங்களில் விதை தானே இல்லாமல் உண்டோ? திராட்சை செடி அத்தி மரமும் மாதுளை மரமும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையோ? இல்லையே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். ஒருவேளை உங்கள் உங்களில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். பானையில் மா செலவழி இல்லாமல் இருக்கலாம், கலசத்தில் எண்ணெய் இல்லாமல் இருக்கலாம், வீட்டில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லு வார்த்தை, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் முதல் வாக்கு கொடுக்குறார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அந்த வார்த்தையை தான் நம்பினான். அந்த வார்த்தை தான் ஆசீர்வாதம். அந்த வார்த்தை அவனை தேற்றினது. அந்த வார்த்தை அவனுக்கு ஒரு பலன் கொடுத்தது. அவன் அந்த இடம் தெரியாம போகிற இடம் தெரியாம கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போனான். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆபிரகாம் பஞ்சத்தில் அடிபட்ட போது அந்த அபிமெலேக்கு ஆயிரம் ஆயிரம் ஆடு மாடுகளை கொண்டு கொடுத்து அவனை ஆசீர்வதித்தான் பாருங்க. அப்போ ஆசீர்வாதம் என்பது இல்லாததை இருக்கிற வண்ணமாக கொடுத்து உங்களை நிரூபி உங்களை பெரிய சீமானாய் மாற்றுவது. நேற்று வர ஆபிரகாம் ஒன்றும் இல்லாம அபிமெலேக்கிட்ட தஞ்சமானான். இன்று அவன் பெரிய பணையராக மாற்றினார். இந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். ஈசாக்கு இரு ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறாவது ஆதியாகமம் இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா, ஈசாக்கு பஞ்சத்தை நிமித்தமாக அபிமெலேக்கிட்ட போகும்போது பிரச்சனை, த துறவை தோண்டான் பிரச்சனை பிரச்சனை இந்த பிரச்சனை பிரச்சனைன்னு பயப்படாதுங்க. கட்டாயம் அவன் விதை விதைத்தான் நூறு மடங்கு பலன் பெற்றான். அதான் ஆசீர்வாதம். நீங்க செய்கிற வேலையில கர்த்தர் நூறு மடங்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். உங்க வருமானத்தை இன்னொருத்தர் எடுக்க முடியாது. அது உங்களை எவன் தடுத்தாலும் தாண்டி உங்க கைக்கு வரும். உபாகமத்துல அழகா சொல்லியிருப்பார். இந்த வார்த்தை உண்மை. கர்த்தருடைய சமூகத்தை தேடுகிற அன்பான பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை, உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். அப்போ கடன் இல்லாத வாழ்வும் ஆசீர்வாதம். நீங்க கடன் கொடுப்பீங்க. சீமானாய் மாற்றுகிற கர்த்தர். இதை தான் எபிரேயர்ல சொல்லுகிறார் ஆண்டவர். அந்த எபிரேயர் ஆபிரகாமை மேற்கோள் காட்டி சொல்லுகிறார், நானும் உங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறேன். கடன் இல்லாம வாழ்வீங்க, ஒரு வருமான குறைவில்லாமல் வாழ்வீங்க. உங்க வீட்டில் எல்லாம் நிறைவா இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தங்கி இருக்கும். ஒவ்வொரு நாளும் இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நானும் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க. ஆசீர்வாதம் உங்க வீட்டை சூழ்ந்திருக்கிறது. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வீட்டில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வீட்லையும் ஆசீர்வாதம் தங்கி இருக்குப்பா. இனி அவங்க கடன் வாங்க மாட்டாங்க, கடன் கொடுப்பாங்க. அவங்க வீடு நிறைவான சந்தோஷம். ஆண்டவர் அந்த வீட்டை சுற்றி வெள்ளத்து காத்து கொள்ளுகிறீங்க. தூதர்கள் அப்படி காத்து கொள்ள வேண்டும். நல்ல பிதாவே, ஆமென்.